அன்பால் இணைத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அறிவிப்பு வந்துக்குது. 11 முக்கியமான அறிவிப்பு வந்துக்குது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மேலாண்மை குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பள்ளி மேலாண்மை குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், உறுப்பினர், துணைத் தலைவர் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா அவங்களும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக என்ன பார்க்குறோன்னா 25/7/2025 இந்த தேதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. 3:30லேருந்து 4:30 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குன்னா ஒரு 11 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா போக்சோ விழிப்புணர்வு ஏற்படுத்துறது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. விழிப்புணர்வு ஏற்படுத்துற உதவி மையம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா படிக்கிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அதே மாதிரி வராத குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வரல இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டறிந்து அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பயிற்சி வழங்குறது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. மாணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது தமிழ், ஆங்கிலம், அதே மாதிரி கணிதம். அந்த 3 சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க அந்த 3 சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறாங்களா, அப்படி படிக்கலன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா என்னங்கிறத ஆய்வு நடத்தணும். அதே மாதிரி எஸ்எம்சி அவங்களோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வராத குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கணும். எத்தனை பேர் வரல இதெல்லாம் ஆய்வு நடத்தி அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழு அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா புது புது அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25/7/2025 வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் அட்டன் பண்ணீங்களா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்கிறது தெரியும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து நாம் பார்த்துக்கிட்டு வந்து இருக்கிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். அந்த நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ கொண்டு வரதுக்கு எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.